Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் எர்டிகா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியில் எர்டிகா. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வரும்னு இருக்காங்க. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா NDI plus அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,95,000 கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வரும்னு இருக்காங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 2 டயரு நியூ டயர் தான், அப்போலோ டயர் தான் போட்டிருக்கு அப்படின்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். இந்த கார் பார்க்க வேண்டாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா கரூரில் தான் இந்த கார் பார்க்க முடியும். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7,50,000 ரூபா சொல்கிறாங்க. ப்ளஸ் கமிஷன் 2% அப்படின்னு இருக்காங்க. TN 59 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag வர டைப்பு தான். ஓனர் 2 ஓனர் வரும்னு இருக்காங்க. 2017 மாடல். இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 7,50,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க.